Hi guys, welcome back to RMS Safi Views. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்குறோம். ஸோ ஒரு சின்ன கேப் ஆகி போச்சு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சிக்கு வந்திருக்கோம். திருச்சியில் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய கல்லணையை பற்றி இந்த வீடியோவில் வந்து அதோடைய முழு தகவலை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்றைக்கும் சொல்கிற மாதிரி தான், நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் தான் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மோட்டிவேஷன் பண்ணும். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்றத வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக ஜாலியாக ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய கல்லணைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணை வந்து யாரால கட்டினது, எப்போ கட்டினது, ஸோ இந்த கல்லணை எங்கே அமைஞ்சிருக்கு கரெக்டாக, இந்த கல்லணையோட பயன்பாட்டுகள் என்ன, இந்த கல்லணை இப்போ வந்து எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்ற பற்றி நிறைய டீட்டெயில்ஸ். ஸோ இங்கே வந்து ஃபேமிலியாக போகலாமா, இங்கே என்னென்ன இதெல்லாம் இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணையை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் இதோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி கல்லணைக்கு வந்திருக்கோம். இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி நதியின் மேற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. திருச்சியில இருந்து கிட்டத்தட்ட சுமார் ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த கல்லணைக்கு அருகிலே பக்கத்துல இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான இடங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரி கரை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முக்கியமான இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணை பக்கத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு கல்லணைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிறப்பு இருக்கும். ஒரு ஒரு கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா நீளமா இருக்கும், பெருசா இருக்கும். ஒரு கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த கல்லணையை வந்து எந்த காலகட்டத்துல கட்டியிருக்காங்கன்றதை பார்ப்போம். இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டுல வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த டைம்ல வந்து கரிகால சோழன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க. இந்த கல்லணைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வயது அப்படின்னு இருக்கும். ஒரு ஒரு டேமுக்கும் ஒரு ஒரு கல்லணையை கட்டி முடிச்சு ஒரு ஒரு டேம் 100 வருஷம், 50 வருஷம், 200 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு 500 வருஷம் ஒரு ஒரு கல்லணையை பொறுத்து அந்த கல்லணை எவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிலைச்சு நின்று பயன் தருது அந்த மக்களுக்கு அப்படின்றத பொறுத்து வயதுன்னு ஒண்ணு இருக்கும் எல்லா கல்லணைக்கும். அதே மாதிரி இந்த கல்லணையோட வயது வந்து பார்த்தீங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுனால இந்த கல்லணைக்கு இப்போ வர பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டுகள் நிலைச்சு நிற்கிறதுனால இந்த கல்லணையோட வயது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2000 வயது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது.
ஸோ இங்கேருந்து இங்கே பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கு. போகிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்கலாம். இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து வெளிநாட்டுல இருந்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கட்டியிருக்காங்க, அந்த டைம்ல தண்ணி இவ்வளோ இதாக இருக்கும் போது அந்த டைம்ல கட்டி இன்னும் இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எதுவுமே ஆகாம பயன்பாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணி அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வியப்படைஞ்சு இது எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியாம, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர்களுடைய ஒரு முக்கிய பயன்பாட்டு அந்த காலத்துல தமிழர்களுடைய அறிவை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிரமாதமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணையை கட்டியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணை வந்து எவ்வளவு நீளம் இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க அப்படின்னா 329 மீட்டர் நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா மொத்த நீளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 5.4 மீட்டர் இருக்கும். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 20 to 22 metre வந்து பார்த்தீங்கன்னா சில பகுதிகளில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் போயிருந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா மழை டைம் அப்படின்றதுனால வந்து நிறைய பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காணோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குளிக்கலாம், அலோடு இருக்கு. ஆனால் சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆழமா இருக்கும் சில பகுதிகள்லாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கரையோரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி இருந்துச்சு. இங்க பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில வந்து வாத்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு அருமையா வந்து பார்த்தீங்கன்னா விளையாண்டுக்கிட்டு இருக்குதுன்னு. நாங்கள் போனப்போ மழை டைம் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவ்வளோவா வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கல. ஸோ மேலேயே நின்று வந்து பார்த்தீங்கன்னா கரையோரமாக நின்று வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ திருச்சிக்கு மிக அருகாமையில் திருச்சியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்க இந்த கல்லணை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு, இந்த கல்லணையில வேற என்னென்ன சிறப்பு இடங்கள்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கல்லணை கட்டினத்துக்கான நோக்கம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த கல்லணை வந்து காவேரி நதியின் நீரை வந்து பார்த்தீங்கன்னா திசை மாற்றி விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறதுக்காக வந்து இந்த கல்லணை வந்து கட்டியிருக்காங்க. ஆரம்ப கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா டேம் இல்லாதப்ப வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வந்து வேஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்திருக்கு. சும்மா வந்து நிறைய தண்ணி வேஸ்டா போயிட்டு கடல்ல கலக்கிறது, இல்லை வேஸ்டா போறது, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஊருக்குள்ள வர்றது, இந்த மாதிரி ஆரம்ப காலகட்டத்துல வந்து இந்த டேம் இல்லாதப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்ப இருந்த கரிகால சோழன் வந்து பார்த்தீங்கன்னா மன்னரா இருந்த கரிகால சோழன் இந்த தண்ணியை வந்து நம்ம வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வழியில வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு அணையை அமைச்சு அதை வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன் தரக்கூடிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சு முடிச்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நல்ல ஒரு பயன்பாட்டை கொடுத்து விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் அளிச்சுட்டு வர அணையா வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி அங்க சுத்தி இருக்கக்கூடிய தஞ்சாவூர் டெல்டா பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லணை தான் வந்து நீர் வழங்குது. அங்க இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கு முக்கியமான தேவையான அந்த நீரை வந்து இந்த அணையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வெள்ள காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியா தண்ணி வரும். அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா தேக்கி வைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அளவு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இங்க இருந்து போற தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா முறையா வந்து பயன்படுத்தி வாய்க்கால்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒழுங்கா கொண்டு போய் இந்த தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் விவசாய பயிர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில போற வழியில வந்து பாத்தீங்கன்னா அந்த டேம் கல்லணையோட நீர் வந்து பாத்தீங்கன்னா கட்டமைச்சிருக்காங்க. தண்ணி போற வழியும் எந்த இடத்துல யாருக்கும் வந்து எந்த பிரச்சனையும் வந்துடாம வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த கல்லணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரும் சிறப்புமான ஒரு அமைப்போட வந்து பாத்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கல்லணையை கொண்டு உருவாக்கப்பட்ட வாய்க்கால்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாய்க்கால்கள் இருக்கு. அது ஒரு சிலதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்கலாம். கொள்ளிடம் வாய்க்கால், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் வாய்க்கால் இணைப்பு, நெடுநாள் பாசன வசதி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வாய்க்கால்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில லட்சம் ஏக்கர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீர் வந்து வழங்குகிறது. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா டெல்டா பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. தமிழகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருமையாவும் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அறிவியல்ல இருக்கக்கூடிய அறிவியல் கலைஞர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சயின்டிஸ்ட், ஸோ வந்து பாத்தீங்கன்னா பில்டிங் கட்டுறவங்க, ஸோ சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்களே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியப்படைஞ்சு போயிட்டாங்க. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படி ஒரு அணையை வந்து பாத்தீங்கன்னா நீரோட்டம் இருக்கும் போது அந்த டைம்லயே அவ்வளவு தண்ணி வேகமா வந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு சூழ்நிலையில எப்படி இந்த தண்ணியோட திசையை மாத்தி அந்த தண்ணி இதாகும் போது அந்த கல்லணை வந்து எப்படி கட்டி முடிச்சிருப்பாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ஆக சிறப்புமாக சிறந்த ஒரு கல்லணையாக மிகவும் அற்புதமாக வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாம அழகாக மிகவும் சிறப்பான முறையில் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லணை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கட்டுமானத்தை வந்து பாத்தீங்கன்னா டேமேஜ் அப்படின்னு பாத்தீங்களா, ஏதாவது காலப்போக்குல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி ஏதாவது விரிசல் விடும், இல்லை பழைய ரொம்ப பழசானதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த அணை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சில ரொம்ப பழமையாகி வந்து பாத்தீங்கன்னா விரிசல் விட்டு அந்த டேம் உடைய நிலைமை கூட போகலாம். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த அணை வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கல. இவ்வளவு நாள் 2000 வருடங்களுக்கு பிறகும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் கழிச்சு இந்த அணை வந்து பாத்தீங்கன்னா மிகவும் சீரும் சிறப்புமாக வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு வருது.
அதே மாதிரி அந்த காலத்துல நதியோட நீரோட்டத்தை குறைக்காமலே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அணையை கட்டி முடிச்சிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வியப்புக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு நதியில அவ்வளவு வேகமா வந்து பாத்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தண்ணியோட வேகத்தை குறைக்காமலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணையை கட்டுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அணையில இல்ல ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டேமோ பிரிட்ஜோ கட்டணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அங்க வந்து வெளியேற்றி இல்ல மாற்று திசையில திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு பிரிட்ஜோ பாலமோ இல்ல ஒரு நதி ஒரு அணையோ ஏதோ கட்டணும் அப்படின்னா இப்போ அந்த டைம்ல வந்து நதி போய்கிட்டு இருக்கும்போது அதோட வேகத்தை குறைச்சு எப்படி அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு அணையை கட்டி இன்னைக்கு ஒரு பயன்பாட்டுல இருக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உலகளவில் இருக்கக்கூடிய பெரிய விஞ்ஞானிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு வியப்பா தான் இருக்கு. தமிழர்களுடைய அறிவு வந்து பாத்தீங்கன்னா அவங்கள இன்னும் வந்து எப்படி இதை கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா வியப்படை செய்யுது. அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறைய பாசன திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய பழமையான நீர்ப்பாசன ஒரு கல்லணையாக வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில் அமைந்துள்ள அந்த கல்லணை வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்தியாவின் மிகவும் பழமையான பாசன திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லணையும் ஒண்ணு. காவேரி கொள்ளிட பாசனம் அமைப்பின் மையமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லணை வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த கல்லணையை வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா தலமும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து மாத்தி அமைச்சிருக்கு. வெளியே இருந்து வெளியூர்ல இருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லணையை வந்து சுற்றி பார்த்துவிட்டு அங்க இருக்கக்கூடிய நீரோட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா குளிச்சு வழக்கமா வந்து பாத்தீங்கன்னா செல்றது வழக்கம். அதே மாதிரி கல்லணைக்கு அருகிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்லணையை கட்டிய கரிகால சோழனுடைய மணிமண்டபம் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. அவருடைய வாழ்நாள் வரலாறு, தமிழ ஆரம்ப காலகட்டத்துல தமிழ்நாடு ஆண்ட கரிகால சோழன் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்நாள் எப்படி கழிச்சாரு, அந்த டைம்ல அவர் என்ன பண்ணாரு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முழு அவருடைய வாழ்க்கை வரலாறையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணிமண்டபம் அமைச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து அவரோட வாழ்க்கையை தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட நாகரிக வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா இந்த டேம் வந்து காட்டுது. ஏன்னா அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு அணையை கட்டி அது விவசாயத்துக்கு நல்ல முறையா பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த கரிகால சோழனுடைய அறிவுத்தன்மையும் தமிழர்களுடைய அறிவையும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து உலகத்துக்கு வந்து உற்று நோக்குது.
சுருக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணையோட அமைப்பு வந்து நான் உங்களுக்கு சின்ன ஒரு விலாவரியா சொல்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லணையை கட்டினது வந்து பார்த்தீங்கன்னா கரிகால சோழன் அவரோட மணிமண்டபம் தான் இது. அதே மாதிரி எந்த காலத்துல கட்டியிருக்காங்கன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க. நீளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது எவ்வளவு தூரம் நீளமா இருக்கும் அப்படின்னா 379 மீட்டரு. உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 5.4 மீட்டரு. நதி அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா காவேரி நதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறாங்க இந்த நதியை. பயன்பாடு, இந்த அணையோட பயன்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசனம், அதாவது விவசாயங்களுக்கு பயிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணையை வைத்து வந்து பார்த்தீங்கன்னா நீர் பாசுறாங்க. உலகில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான நீர்ப்பாசன அணைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணையும் ஒண்ணு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு போனீங்க அப்படின்னா இந்த திருச்சியில் அமைந்திருக்கக்கூடிய கல்லணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பமாகவும் உங்களுடைய பிள்ளைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அழைச்சிட்டு போய் இந்த கல்லணையும் அங்க இருக்கக்கூடிய கரிகால சோழனின் வாழ்க்கை வரலாறுகளையும் அந்த டைம்ல வந்து இந்த கல்லணை எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்றத உங்களுடைய பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லுங்க. இதெல்லாம் பார்த்து அவங்க வந்து அந்த காலத்துல வந்து எப்படி இவ்வளவு வியப்பா கட்டியிருக்காங்க அப்படின்றத அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி அங்க போனீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி உண்டு. ஸோ கரையோரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து குளிக்கலாம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப கிளீனா பளிச்சுன்னு நல்ல ஒரு சுத்தமான தண்ணியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த கல்லணை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அந்த காலத்துல உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரும் கரும் பாறைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நதி ஓடிக்கொண்டு இருக்கும் போது அதில் அமைச்சு இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை வந்து ஆல் அப்படின்றத வச்சுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரும். இன்னொரு ஒரு புதிய வீடியோவை சந்திக்கலாம். பாய்.